உங்கள் STV plus சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தேடி சோறு நிதம் தின்று, தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரை என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ எனும் பாரதியின் வரிகளை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடையில் எந்த ஒரு வித்தியாசத்தையும் பேணாமல் என்னை போன்ற பல லட்சம் பேருக்கு தன் வாழ்க்கையின் மூலமாக பாடம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்பமை நடுவர் சொல்வேந்தர் ஐயா சுகிசிவம் அவர்களே, பாங்கறிந்து மேடை ஏறியிருக்கும் பேச்சாளர்களே, திரளாக கூடியிருக்கக்கூடிய தமிழ் உறவுகளே, காணொளி மூலமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய STV Tamil அன்பர்களே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறோம். ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு எது உதவி செய்கிறது, எது தேவை என்பது தலைப்பு. கல்வி சிறந்ததா, செல்வம் சிறந்ததா, வீரம் சிறந்ததா என்பதல்ல. இதுல என்ன ஒரு பெரிய ஒரு சிக்கல்னா, எல்லாருமே கல்வியையும் செல்வத்தையும் பேசியவர்கள் வீரத்தை ஒதுக்கினார்கள். நான் வீரம் பேச தொடங்கியவுடன் என் காலடிக்கு ஒரு உயர்வு நாற்காலி வந்திருக்கிறது, நான் இங்கே உயர்ந்து நிற்கிறேன். ஐயா, இந்த தலைப்புல நான் ஒவ்வொரு பேச்சாளருடைய பேச்சையும் ரசித்தபடி உட்கார்ந்திருந்தேன். கல்வி என்று பேசக்கூடியவர்கள், செல்வம் என்று பேசக்கூடியவர்கள், வீரம் என்று பேசக்கூடியவர்கள், நடுவர் பெருந்தகை அவர்கள் பேசக்கூடிய எல்லா வார்த்தைகளையும் நுட்பமாக நான் ரசித்தபடி உட்கார்ந்திருந்தேன். அதுல கல்விங்கிற தலைப்புல பேச வந்த பேராசிரியர் விஜயசுந்தரி அவர்கள் ஒரு விஷமத்தனமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அது விஷமத்தனமான கருத்து என்று சொல்வதை விட விஷத்தனமான கருத்து என்பதாக நான் கருதுகிறேன். தமிழ் பெருங்குடியிலிருந்து வந்தவள் நான். என்னுடைய மரபு திராவிட மரபு. என்னுடைய உடலில் ஓடக்கூடிய ரத்தம் மரபணுக்களால் ஆன இந்த ரத்தம் திராவிட ரத்தம். இந்த மரபணுவை மாற்றக்கூடிய ஒரு கல்வியை நீங்கள் இங்கே கொண்டு வருகிறீர்கள் என்றால் ஒருபோதும் அந்த கல்வியை இந்த மண் ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் இந்த மண்ணின் வீர சரித்திரம். எப்படி சொல்றேன்னு பாருங்க, இதை நான் சொல்லல, நடுவர் அவர்களே தன்னுடைய பேச்சிலே தொடங்கி வைத்தார். மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் 12,000 பள்ளிக்கூடங்களை 6,000ஆக குறைத்தார்.
அதற்கு பின்னால் பதவியேற்ற முதலமைச்சராக பதவியேற்ற கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் 6000 பள்ளிக்கூடங்களை மூடாமல் அவர் மூட நினைத்த 12,000 பள்ளிக்கூடங்களையும் சேர்த்து 18,000 பள்ளிக்கூடங்களாக உயர்த்தினார் இல்லையா? அந்த வீர மரபு, அந்த துணிச்சல் மரபு தமிழனுக்கே உரிய மரபு. அதனால் தான் பாரதி சொன்னான், கல்வி சிறந்த தமிழ்நாடு. இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏத்துக்கலையா, மறுத்துருச்சு. வந்த விளைச்சல் என்ன தெரியுமா? மத்திய அரசாங்கம் பள்ளி கல்வித்துறைக்கு நிதி வழங்கல. நீ நிதி வழங்கவில்லை என்றாலும் உன் புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லக்கூடிய துணிச்சல் மிகுந்தவர்கள் இருப்பதனால்தான் இந்த இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் முன்னிற்கிறது. கல்வி என்பது என்ன நினைக்கிறீங்க நீங்க? மரபணுக்களை மாற்றுகின்ற கல்வியா? ஒருபோதும் பதி எழு அறியா பழங்குடியாக இருக்கக்கூடிய நாங்கள் ஒருபோதும் அதை அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் இந்த நாட்டினுடைய வரலாறு என்பதற்காக நான் இப்படி என் பேச்சை தொடங்கினேன். நான் யோசித்து பார்க்கிறேன், வீரத்தை துணிச்சலை அவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் விலக்கி வைக்கிறீர்கள். தமிழனின் அடையாளம் எது? ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு வீரம், இன்னொன்னு காதல். அன்பும் வீரமும் விளைந்த மண். இன்னொரு விஷயம் சொல்றேன், கல்வியும் செல்வமும் சம்பாதிக்கக்கூடியதுங்க, சம்பாதிக்கக்கூடியது. வீரம் இருக்கு இல்லையா, அது உள்ளிருந்து விளையக்கூடியது, அது விளைச்சல், அது ஒரு குணம். நம்முடைய பாரத மரபில், இந்திய மரபில், தமிழ் மரபில் வீரம் என்பது நம்முடைய உயிர் அணுக்களில் தங்கி இருக்கக்கூடிய ஒன்று. அதனால் தான் இந்த உலகத்தில் எத்தனை நாடுகள் முன்னேறினாலும் அத்தனை நாடுகளிலும் பல்வேறு விதமான கலாச்சாரம் இருந்தாலும் ஒன்று கூடி மிளரக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த இந்திய நாட்டிற்கு இருக்கிறது என்றால் இந்த இந்திய நாட்டிலே நம்முடைய மரபணுக்களில் தங்கி இருக்கக்கூடிய துணிச்சலும் வீரமும் தான். ஒன்றும் இல்லைங்க, நான் இப்படி யோசிச்சு பார்க்கிறேன். நம்முடைய நாட்டினுடைய வரலாறு, நம்முடைய சமூகத்தினுடைய வரலாறு இது என்ன? ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வந்து விஜயதசமி தானே. ஒரு வீட்டில் ரொம்ப நாளா 8 அஷ்டலட்சுமி தங்கியிருந்தாங்களாம். 8 லட்சுமிங்க. ஆதிலட்சுமி, தானலட்சுமி, தானியலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, தைரியலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி. இந்த ஐயா 3 பேரை தான் சொன்னாங்க. நம்முடைய சரஸ்வதி கல்விக்கானவள், வித்யாலட்சுமி அவள் வீரத்திற்கானவள், அப்புறமா தைரியலட்சுமி அவள், அதற்கு பிறகு நம்முடைய செல்வத்திற்கானவள் மகாலட்சுமி. 3 பேரை தான் சொன்னாங்க. அஷ்டலட்சுமி இருக்காங்க. ஒரு வீட்லயே தங்கி இருந்தாங்களாம்.
அந்த தங்கி இருந்த அந்த அவங்களுக்கெல்லாம் போர் அடிச்சிருச்சான். அதில் ஃபர்ஸ்ட் கிளம்புனாங்க. ஆதிலட்சுமி சொன்னாங்க, வாங்க கிளம்பி இன்னொரு வீட்டுக்கு போகலான்னு. சரின்னு தானலட்சுமியும் கிளம்பிட்டாங்க. தானியலட்சுமியும் ஓகேன்ட்டாங்க. கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமியும் கிளம்பிட்டாங்க. வித்யாலட்சுமியும் கிளம்பிட்டாங்க. தைரியலட்சுமி சொன்னாங்க, நான் வரலப்பா, இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருக்கலான்னு நினைக்கிறேன். மற்ற 7 லட்சுமியும் சொன்னாங்களாம், நீங்க இல்லாம நாங்க எப்படி வெளியில போறது? எந்த இடத்தில் தைரியம் தங்கி இருக்குமோ அங்கே சர்வலட்சுமியும் தங்கி இருக்கும் என்கின்ற மரபை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி என்பதற்கான இலக்கு என்ன? ஒன்றும் இல்லைங்க. நான் சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன். அது ரொம்ப பழங்கால படம் தான், வந்து ஒரு 15-20 வருஷம் ஆகுது. அந்த படத்துல ஒரு சின்ன குழந்தைங்க, அந்த சின்ன குழந்தை ஒரு இடத்துல போய் நிற்கும். அந்த இடத்துல ஒரு காட்சி காட்டியிருப்பான் அவன். ஜாக்கி சன் நடிச்சிருப்பார் அதில். அந்த காட்சியில அந்த பையன் வருவான், வந்து இப்படி பார்ப்பான். அப்போ ஒரு பொண்ணு இப்படி நின்றுட்டு இருக்கும், நின்று நாட்டியம் ஆடிட்டு இருக்கோம் இப்படி. அவனுக்கு அந்த பொண்ணுக்கு முன்னால ஒரு பெரிய பாம்பு படம் எடுத்துட்டு அப்படி நின்று அது ஆடிட்டு இருக்கும். ஓடி வந்து தன்னுடைய மாஸ்டர் கிட்ட சொல்லுவான், மாஸ்டர் மாஸ்டர், அந்த பாம்பு ஆடுது மாஸ்டர், அதை பார்த்து அந்த பொண்ணு ஆடுது மாஸ்டர், எப்படி ஆடுது தெரியுமா மாஸ்டர்னா? அந்த அவர் சொல்வார், அந்த குருநாதர் சொல்வார், நீ போய் மறுபடியும் அந்த காட்சியை பார்த்து விட்டு வா. நீங்க போய் பாருங்க, இந்த படத்தினுடைய பேர் கராத்தே கிட். நீங்க பாருங்க, இன்னைக்கு முடிஞ்சா பாருங்க, யூடியூப்ல இருக்கு. திரும்பி பார்த்துட்டு வா. நம்ம அந்த பையன் போய் பார்த்துட்டு வருவாங்க. Yes master, the woman is dancing like a snake master. அப்போ குருநாதர் சொல்வார், no kid, the woman is not dancing like a snake, but the snake is dancing like a woman. என்ன அர்த்தம் தெரியுமா? பாம்பு என்பது உலகம். இந்த உலகம் ஆடுவது போல் அந்த பெண் ஆடவில்லை, அந்த பெண் ஆடுவது போல் இந்த உலகம் ஆடிக்கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு அறிவு உனக்கு வந்ததற்கு பிறகுதான் நீ வீரனாக வருவாய்னு கடைசியா ஒரு காம்படிஷன் வைப்பாங்க. தோத்துருவான் அதுல, அவன் கால் உடைச்சிருவான். முன்னால இருக்கிற பையன், இந்த சைனா பையன் கால் உடைச்சிருவான். கால் உடைஞ்சு கிடைச்ச உடனே அந்த குருநாதர் வந்து அதை ஒரு கப்பு வச்சுட்டு அதை ஒரு மாய வித்தையில அதை சரி பண்ணுவார். சரி பண்ணிட்டு சொல்வார், வேணாம், அவன் அதே இடத்துல அடிக்கிறான், வா போலாம். அந்த பையன் சொல்வான், இல்ல master, I want to fight back.
மாஸ்டர் கேட்பாருங்க ஒரு கேள்வி, அதுதாங்க இந்த சபைக்கு நான் தருகின்ற செய்தி. மாஸ்டர் கேட்பாரு, இவ்வளவு ஆடிட்டல, இவ்வளவு அவனை போட்டு அடிச்சல, அவனை உன்னை அடிச்சால, ஆட்டம் முடிஞ்சது விடு. இல்ல மாஸ்டர், ஆட்டம் முடியல மாஸ்டர். ஏண்டா? நான் இன்னும் அவனுக்கு பயப்படுகிறேன் மாஸ்டர். சர்ரா போடா, போய் ஜெயிச்சிட்டு வாடா போடா. அவன் போவாங்க, நிப்பாங்க, என்னன்னு தெரியலங்க. அந்த பாம்புக்கு முன்னால் ஆடினாலும் அந்த பொண்ணு எப்படி ஆடினாலும் அப்படி தூக்கி காலை நிறுத்துவாங்க. அவன் இப்படியே பார்ப்பாங்க, ஒரு சைக்கிள் அடிப்பான் பாருங்க, அந்த எதிரி வீழ்த்தப்படுவான். எது காட்டுகிறது இது? உங்கள் மனதிலே தைரியம் இருந்தால், உங்கள் மனதிலே வீரம் இருந்தால், அம்மா சொன்ன மாதிரி, பேராசிரியர் சொன்ன மாதிரி, வீரம் என்பது வன்முறை கிடையாதம்மா. நீங்க நினைக்கிறீங்களா வன்முறையானது வீரம்னு? அறத்திற்கே அன்பு சார்பு என்பர் அரியார், மரத்திற்கு மகுதே துணை என்று சொன்ன வள்ளுவன் வழி வந்தவர்கள் நாங்கள். யார் வீரர்கள் என்றால் யார் அன்பானவர்களோ அவர்கள்தான் வீரர்கள். அன்பற்றவர்கள் வன்முறையாளர்கள். வன்முறையாளர்களை நீங்கள் வீரர்கள் என்று குறிப்பிடுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த உலகத்தில் நான் படித்த இலக்கியங்களில் வியந்து பார்க்கின்ற தமிழ் இலக்கியத்தில் முத்தொள்ளாயிரம்னு ஒரு பகுதி இருக்குங்க, ஒரு தொகுதி இருக்கு. 3 பேரரசர்களை பற்றி எழுதுகின்ற அந்த இலக்கியத்தில் பாண்டிய மன்னன் வெற்றி பெற்று விட்டான். இந்த பாட்டு படிக்கின்ற பொழுதெல்லாம் சிலிர்ப்பேன் நான். வீரம் என்பது இந்த தேசத்தில் எதுவாக எழுதப்பட்டிருக்கிறது, அதற்கான டெபினிஷன் நான் கேட்கிறேன். கல்விக்கு டெபினிஷன் இருக்கா? செல்பத்துக்கு டெபினிஷன் இருக்கா? வீரத்துக்கு மட்டும் அவ்வளோ டெபினிஷன் கேட்கிறீங்க? வீரத்துக்கு என்ன டெபினிஷன் தெரியுமா? ஜெயிச்ச பாண்டிய மன்னன் அப்படி களத்தை விட்டு நீங்கிற மாதிரி முத்தொள்ளாயிரத்துல ஒரு பாட்டு எழுதியிருப்பார். எழுதினவர் யாருன்னு தெரியல. தமிழில் மட்டும்தான் முத்தொள்ளாயிரத்தின் ஆசிரியர் யார் என்று கேட்டா தெரியவில்லைன்னு சொன்னா கூட 2 மார்க்கு. முத்தொள்ளாயிரத்தினுடைய ஆசிரியர் தெரியாது. எழுதியிருக்கிறார் கடைசியா. ஒரு மன்னன் அப்படி கிடக்கிறான் கீழே, யானை அப்படி கிடக்குது, கையில வேல் வச்சுக்கிட்டு அப்படி கிடக்குறான், வாய் மடிஞ்சிருக்கு. அவன் கண் பார்வை எங்க இருக்குன்னா எதிராளியினுடைய மார்புல இருக்கு. கையில வேல் அப்படி தூக்கி இருக்கான். ஆனா அப்படி தூக்கி அடிக்கும் பொழுது எதிராளியினுடைய வேல் பாஞ்சு செத்துட்டான். அப்படி அப்படி பார்த்துட்டே இருந்தா அப்படி செத்துட்டாங்க. பகை வீரன் பாண்டியன் ஜெயிச்சிட்டான். ஜெயிச்சிட்டு களத்தை விட்டு வெளியில் வருகின்ற போது அந்த வீரனை பார்த்து பாண்டியன் மன்னன் தோற்றான் போல் நின்றான். ஜெயிக்கிறதுங்கிறது நிலத்தை ஜெயிக்கிறது இல்லை, வீரத்தோடு களமாடுவது. களத்தில் நின்று இறந்து போனாலும் எவன் ஒருவன் களத்தை விட்டு நீங்க மாட்டானோ அவன் வெற்றியாளர்களுடைய வரிசையில் இருப்பான் என்கின்ற வீர மரபு. நீங்க சொல்ற வன்முறை கிடையாது.
இந்த மரபு சொல்லுகின்ற வீரம். ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும் என்றால் மனதிலே துணிச்சல் இருக்க வேண்டும். நீங்க 1000 கல்வியாளர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் 1000 செல்வந்தர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், எவன் ஒருவன் அந்த கல்வியால் ஒன்னும் இல்லைங்க. நடுவர் பெருந்தகை, நான் இந்த பட்டிமண்டபத்துக்காக சொல்லலைங்க. இவ்வளோ துணிச்சலா ஒரு மனுஷன் பேச முடியுமாங்க? பேச முடியுமா? அமைச்சர் சொல்றாருங்க, அவரின் விசுவாசிகளாக இருக்கிறோம், அவர் பேசுகின்ற பொழுது அவருக்கு பின்னால் நாங்கள் அணி திரண்டு நிற்கிறோம்னு சொல்றாங்கன்னா, ஒரு துணிச்சலான மரபை மீறக்கூடிய எது வந்தாலும், அது எவ்வளவு பெரிய சக்தியாக இருந்தாலும், எவ்வளவு செல்வத்தை கொடுக்கின்ற பேச்சு வாய்ப்புகளாக இருந்தாலும், அது வேண்டாம் என்று சொல்லி தன் அறிவை மக்களுக்கு பரப்புகின்ற துணிச்சல். கன்மேனோட தாங்க வர்றாரு. அரசு கொடுத்திருக்கு, அவருக்கு அவசியம் இல்லை. அப்படி வருகிறார் என்று சொன்னால் ஒரு வீரம் மிக்க, துணிச்சல் மிக்க, இது வன்முறையா? கிடையாது, வன்முறை அல்ல வீரம். நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். ஒரு வீரன்ங்க, எது வீரம் என்பதற்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்பதற்காக சொல்லுகிறேன். வன்முறைக்கானதல்ல இந்த தேசம். இது அமைதி பூங்கா, இது அமைதி பூங்கா. ஏனென்றால் வீரர்கள் செறிந்த நாடு எப்பொழுதும் அமைதியாகத்தான் இருக்கும். இதுதான் இந்த நாட்டினுடைய பெருமை, இங்கே வாழக்கூடிய மனிதர்களுடைய பெருமை. ஒருத்தன் ஒரு குதிரையில வந்து இறங்கினான். அவனுக்கு முன்னால குதிரையில இருந்தான் ஒருத்தன். குதிரையை அடிச்சிட்டான், குதிரை கீழே விழுந்துருச்சு, அவன் கீழே விழுந்துட்டான். இவனும் தன்னுடைய குதிரையை விட்டு கீழே இறங்கிட்டான். ரெண்டு பேருக்கும் வாழ் சண்டை. சண்டை நடந்துகிட்டே இருக்கும்போது கடைசி நிமிடத்துல எதிராளி விழுந்துட்டான். அவன் தொண்டையில இவன் தன்னுடைய முட்டிக்கால வச்சு கையில இருக்கக்கூடிய அந்த வாளை ஓங்குறான் பாருங்க. அந்த நேரத்துல ஏதோ ஒண்ணு நடக்குது. உடனே அவன் வாளை கீழே போட்டுட்டு நாளைக்கு சண்டை போடலாம் போ அப்படின்ட்டு வரான். கீழே விழுந்த வீரன் கத்துறான், உன்னுடைய பிச்சை எனக்கு தேவையில்லை, அட்றா, கொன்னுட்டு போடா, என்ன விட்டுட்டு போற, கொன்னுட்டு போ. இல்ல இன்னைக்கு வேண்டாம் சண்டை, காரணத்தை சொல்லு, கழுத்து வரைக்கும் வந்துருச்சு உன் கத்தி, சாகடிக்காம போற, என்ன காரணம் சொல்லிவிட்டு போ என்றால், அந்த கையிலே ஓங்கிய வாளை உருவி கொண்டு தன்னுடைய உரையில் உள்ளே வைத்து கொண்டு போன வீரன் சொன்னான், உனக்கும் எனக்கும் எந்த பகையும் இல்லை, நீயும் நானும் நாட்டுக்காக போராடுகிறோம், நாங்கள் வீரர்கள். நான் உன் கழுத்துல அப்படி கத்தியை எடுத்தேன், அப்ப நீ என்னடா பண்ண, என்ன பண்ண? நான் என் முகத்துல காரி துப்புனேன். காரி துப்புன உடனே உன் மேல எனக்கு தனிப்பட்ட முறையில கோபம் வந்தது. அந்த வினாடியில் நான் என்னுடைய வாளை இறக்கி இருந்தால் நீ துப்பியதற்காக நான் உன்னை கொலை செய்ததாக ஆகியிருக்கும். அதற்காக இல்லை வீரம் என்பது. நாளை மறுபடியும் அதே உணர்வோடு வா, போராடுவோம் என்று சொல்லக்கூடிய சுடும் வரைக்கும் நெருப்பு, சுற்றும் வரைக்கும் தான் பூமி, போராடும் வரைக்கும் தான் மனிதன் என்று சொல்லுவதனால் தான் இந்த தமிழ்நாடு இந்த இந்தியாவிலேயே எவ்வளவு இருந்தாலும் உலகத்துல நான் போற இடத்துல எல்லாம் கேட்கிறாங்க, இந்தியால எல்லா மாநிலங்களும் ஒரு மாதிரி இருக்கு, உங்க மாநிலம் மட்டும் தனியா இருக்குன்னா இதுக்காக தான் தனியா இருக்கு. இதுதான் நம்முடைய அடையாளம், இதுதான் தமிழனுடைய வெற்றியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் விஜயதசமி அன்றைக்கு நீங்கள் தீர்ப்பு கொடுக்கின்ற பொழுது மூன்றுமாக நாங்கள் வர வேண்டும் என்பதிலே ஒரு கருத்து மாறுபாடும் இல்லை. 33 33 33 3 பேருக்கும் மார்க் போடுங்க, ஆனா 100 வராது. அந்த ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸலண்ட் மார்க் இருக்குல்ல, அது வீரத்திற்கு தாருங்கள். இது வீரம் விளைந்த மண் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் STV plus சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.